Thagaval Arangam breaking news. அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் மூலமாக தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். உருளைக்கிழங்கில் நஞ்சு வெளியானது திடுக்கிடும் தகவல்கள். ஆம், உருளைக்கிழங்கில் நச்சு பதார்த்தம் இருப்பதாக ஊட்டச்சத்து நிபுணர் ஒருவர் கண்டுபிடித்திருக்கின்றார். இது தொடர்பான தகவல்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. எனவே நீங்களும் உருளைக்கிழங்கு வாங்கும் பொழுது மிகவும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அதிகமானவர்களுக்கு விருப்பமான காய்கறிகளில் உருளைக்கிழங்கும் ஒன்றாகும். இந்த உருளைக்கிழங்கை அதிகமானவர்கள் வாங்கி தமது வீடுகளில் வைத்துக் கொள்வார்கள். இவ்வாறு வீடுகளில் வைத்துக் கொள்ளும் பொழுதும் மற்றும் கடைகளில் பல நாட்கள் வைத்துக் கொள்ளும் பொழுதும் உருளைக்கிழங்கானது முளை கட்டிவிடும். இவ்வாறு முளை கட்டியிருக்கும் உருளைக்கிழங்கை நாங்கள் சமைத்து சாப்பிட்டால் அதில் காணப்படுகின்ற நச்சுத்தன்மையானது எமது உடலுக்குள் சென்று பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்தும். அத்துடன் பச்சை நிறத்தில் காணப்படுகின்ற உருளைக்கிழங்குகளை சமைத்து சாப்பிடும் பொழுதும் பல வகையான விளைவுகளை ஏற்படுத்தி விடுகின்றது. முளை கட்டிய மற்றும் பச்சை நிறமான உருளைக்கிழங்குகளை சமைத்து சாப்பிட்டால் ஏற்படக்கூடிய விளைவுகள்: அதிக காய்ச்சல் ஏற்படும், குழப்பம் ஏற்படும், குறைவான இரத்த அழுத்தம் ஏற்படும், வேகமான இதய துடிப்பு ஏற்படும், தலைவலி ஏற்படும், ஏன் மரணம் கூட ஏற்படலாம் என ஊட்டச்சத்து நிபுணர் தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார் ஊட்டச்சத்து நிபுணர் டாக்டர் டம்பிள் ஜங்தா என்பவர்தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இதனை தவிர்ப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், முளைகட்டிய உருளைக்கிழங்குகளை வாங்கக்கூடாது. அவ்வாறு முளைகட்டிய உருளைக்கிழங்கை நீங்கள் சாப்பிடும் பொழுது இவ்வாறான பக்க விளைவுகள் ஏற்படும், ஏன் மரணம் கூட ஏற்படக்கூடும். எனவே இவ்வாறான உருளைக்கிழங்கு வகைகளை நீங்கள் சாப்பிடாமல் எறிந்து விடுங்கள். அத்துடன் உருளைக்கிழங்கை சீவும் போது பச்சை நிறத்தில் காணப்பட்டால் பச்சை நிறத்தில் இருக்கும் பகுதியை வெட்டி கழித்து விடுங்கள். ஆகவே நீங்கள் உருளைக்கிழங்கு வாங்கும் பொழுது முளை கட்டிய மற்றும் பச்சை நிறத்தில் காணப்படும் உருளைக்கிழங்குகளை வாங்காதீர்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் அனுப்புங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.